விஸ்வாமித்திர முனிவர் வாழ்ந்து தவம் செய்த இடம். பார்க்க அரிதான இந்த இடம். நானும் கேள்விப்பட்டு தான் இந்த கோயிலை நோக்கி போனேன். இந்த கோயில் வேறு எங்கேயும் இல்லை, திருநெல்வேலி மாவட்டத்தில் ராதாபுரம் பக்கத்தில் விஜயாபதிங்கிற கிராமத்தில் இருக்குது. பிரம்மரிஷி மகாரிஷி விஸ்வாமித்திர முனிவர் இந்த இடத்துல தான் தவம் செஞ்சு ராமருக்கு அருள் பாவிச்சதாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம். நானும் அந்த இடத்த பார்த்தேன். அதில் தான் பிரம்மரிஷி இதில் தான் தவம் செஞ்சார் அப்படின்னு எழுதியிருக்கு. நான் போன நேரம் சரியான மகா சிவராத்திரி நாள். நல்ல ஒரு கூட்டம், பயங்கரமான ஒரு ஆட்கள் இருந்தாங்க. கோயில் ரொம்ப கலகலப்பாக இருந்தது. எல்லோரும் தவம் செஞ்சு ரிஷிக்கிட்ட அருள் பெறணும் அப்படிங்கிற மாதிரியும், சிலவங்க பெண்ணில் எழுதி ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு எழுதியிருந்தாங்க. சிலவங்க சனி பகவானை ஸ்பெஷலாக வந்து அதை பார்த்து அதை வந்து கும்பிட்டு இருந்தாங்க. அந்த நவ பாஷாணங்கள், அந்த நவ லட்சுமிகள், அது எனக்கு கரெக்டாக தெரில. அதில் வந்து இளம் பெண்கள், திருமணமான பெண்கள் எல்லோரும் அனைவருமே அதை சுற்றி சுற்றி வந்தாங்க. இதில் வந்து ரெண்டு கோயில் இருக்கதா சொல்கிறாங்க. ஒன்று மகாலிங்கேஸ்வர் கோயில். அந்த லிங்கேஸ்வரோட அருளில் தான் இந்த மகரிஷி விஸ்வாமித்தர் அதில் இருந்து தவம் செஞ்சு அந்த இடத்துல இருந்ததாக ஒரு ஐதீகம் வருது. அதுக்கு முன்னே கொஞ்சம் தண்ணி கட்டி கிடக்கு. ஒரு காவா தண்ணி மாதிரி கூட சொல்ல முடியாது, கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு ஓடை மாதிரி இருக்குது. அந்த ஓடை வந்து கடற்கரையை வந்து ஒட்டி இருக்குது. ஆனால் அந்த தண்ணி வந்து அரக்கி அதோட சிறுநீர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ராமரை வந்து தவம் செய்து அவருக்கு வந்து பூரண ஒரு வலிமையை கொடுத்து இலங்கைக்கு அனுப்புறதுக்கு முன்னே இந்த இடத்துல தான் தவம் செய்ததாகவும், அந்த தவத்தை கலைக்கிறதுக்காக வந்து அரக்கி வந்து அதில் சிறுநீர் கழித்து அந்த தவத்தோட வேள்வியை கலைச்சதாகவும், அதனோட சிறுநீர் தான் இந்த ஓடையாக ஓடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு புராண கதையில் வந்தது. அதேமாரி அதோட செட்டப்லேயே எல்லாமே அதில் இருக்குது. நீங்களும் யாரும் இந்த கோயிலை வந்து பார்க்கணுன்னா வந்து பார்த்துக்கலாம். ரெண்டாவது முன்னோர்களுக்கு திதி குழுக்கு ஒரு ஏற்ற ஒரு அதிக ஒரு ஆட்கள் வந்து குமிஞ்சிற இடம். பெரும்பாலும் பௌர்ணமிலையும் அமாவாசையிலும் அங்கே ஏகப்பட்ட கூட்டங்கள் வரும். அதே மாதிரி தமிழ்நாட்டிலே வட மாவட்டத்தை சேர்ந்தவங்க, குறிப்பாக இந்த திருப்பூர், கோயம்புத்தூரில் உள்ளவங்க அடிக்கடி வந்துட்டு போகிறாங்க. இதில் இன்னொரு பெரிய சிறப்புனா நிறைய செலிப்ரிட்டி வந்துட்டு போவாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்த் வந்திருக்காப்லையாம், அப்புறம் நம்ம யோகி பாபு, இப்போ ரீசெண்டாக வந்து ஓபிஎஸும் இந்த இதில் வந்துட்டு போனதாக கேள்விப்பட்டேன். திறமையான ஒரு அழகான ஒரு கோயில், நீங்களும் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இதை பற்றி.